அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரூபாய் கூட வட்டி கட்ட தேவையில்லை. வட்டியை வாரி வழங்கக்கூடிய அசத்தலான போஸ்ட் ஆஃபீஸ் திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். 1 முதல் 10 ஆண்டுகள் வரை நிலையான வருமானத்தை வழங்கும் முதலீடுகளில் பணத்தை சேமிக்க விரும்பினால் வங்கி நிலையான வைப்பு தொகையை விட அதிக வட்டி விகிதங்களை வழங்கும் பல தபால் அலுவலக திட்டங்கள் உள்ளன. இந்திய ரிசர்வ் வங்கி RBI சமீபத்தில் ரெப்போ விகிதத்தை அதிகரித்ததை தொடர்ந்து பெரும்பாலான வங்கிகள் நிலையான வைப்பு தொகைக்கான வட்டி விகிதங்களை அதிகரித்திருந்தாலும் சில தபால் அலுவலக திட்டங்கள் அதைவிட சிறந்த வட்டி விகிதங்களை வழங்குகின்றன. பெரும்பாலான தபால் அலுவலக சிறு சேமிப்பு திட்டங்களும் வரி சலுகைகளை வழங்குகின்றன. வங்கி நிலையான வைப்பு தொகைக்கான சிறப்பு வரி சேமிப்புகள் 5 ஆண்டு கால அவகாசம் கொண்ட நிலையான வைப்பு தொகைகளுக்கு மட்டுமே வரி சலுகைகள் ஆகும். வருமான வரி சட்டம் 1961 கீழ் பிரிவு 80Cயின் கீழ் வரியை சேமிக்கக்கூடிய 5 தபால் அலுவலக முதலீடு திட்டங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் 1, பொது வருங்கால வைப்பு நிதி கணக்கு. இதை PPF என்று சொல்வார்கள். பொது வருங்கால வைப்பு நிதி அல்லது PPF 15 ஆண்டுகால அவகாசம் கொண்டது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திட்டத்திலிருந்து வெளியேறவும் முடியும். 4வது ஆண்டிலிருந்து PPF கணக்கில் உள்ள பணத்தை அடிப்படையாக கொண்டு கடன் பெறவும் முடியும். 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கணக்கிலிருந்து சிறிது பணத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கணக்கை செயலில் வைத்திருக்க ஒவ்வொரு நிதியாண்டிலும் குறைந்தபட்சம் 500 ரூபாயை நீங்கள் டெபாசிட் செய்வது கட்டாயமாகும். மேலும் PPF கணக்கில் ஆண்டுக்கு அதிகபட்சமாக 1,50,000 வரை நீங்கள் டெபாசிட் செய்யலாம். தற்போது PPF கணக்கில் உள்ள தொகைக்கு 7.1% வருடாந்திர வட்டியை வழங்குகிறது. வருமான வரி சட்டப்பிரிவு 80Cயின் படி PPF கணக்கில் முதலீடு செய்யப்படும் பணத்திற்கு வரி விலக்கு பெற அனுமதிக்கப்படுகிறது. மேலும் இந்த கணக்கில் உள்ள பணத்தில் கிடைக்கும் வட்டிக்கு வரியும் இல்லை. இரண்டாவது, தேசிய சேமிப்பு சான்றிதழ் NSC. தேசிய சேமிப்பு சான்றிதழ் அல்லது NSC என்பது 5 வருட முதலீடாகும். நீங்கள் NSCயில் 100 ரூபாய் மட்டுமே டெபாசிட் செய்வதன் மூலம் முதலீடு செய்ய தொடங்கலாம். தற்போது NSC ஆண்டுக்கு 6.8% வட்டியை பெறுகிறது. நீங்கள் 1000 ரூபாய் முதலீடு செய்தால் 5 ஆண்டுகளுக்கு பிறகு 1389 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். வருமான வரி சட்டப்பிரிவு 80Cயின் கீழ் NSCயில் அதிகபட்சமாக 1.5 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யவும் முடியும். இதற்கு வரி விலக்கு பெற வாய்ப்பும் உள்ளது. மூன்றாவது, சுகன்யா சம்ரிதி யோஜனா SSY.
இது பெண் குழந்தைகளுக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்ட ஒரு சேமிப்பு திட்டமாகும். இந்த திட்ட கணக்கை 10 வயதுக்குட்பட்ட எந்த ஒரு பெண் குழந்தையின் பெயரிலும் திறக்கலாம். ஒரு குடும்பத்தில் அதிகபட்சமாக 2 மகள்களின் பெயரில் ஒரு தனி கணக்கு திறக்க அனுமதிக்கப்படுகிறது. கணக்கை தொடங்கிய 15 ஆண்டுகளுக்கு இந்த கணக்கில் பணத்தை டெபாசிட் செய்தாலே போதும். வருடத்திற்கு குறைந்தபட்சம் 250 ரூபாய், அதிகபட்சமாக 1.5 லட்சம் ரூபாய் இந்த கணக்கில் டெபாசிட் செய்யலாம். தற்போது இந்த கணக்கில் உள்ள பணத்திற்கு ஆண்டு சதவீதம் கிடைக்கிறது. 7.6% வட்டி வசூலிக்கப்படுகிறது. வருமான வரி சட்டப்பிரிவு 80Cயின் கீழ் சுகன்யா சம்ரிதி யோஜனாவுக்கு வரி விலக்கும் அளிக்கப்படுகிறது. தபால் அலுவலக நேர வைப்பு கணக்கு டிடி. டிடி என்பது வங்கிகளில் ஒரு நிலையான வைப்பு திட்டமாகும். தபால் நிலையங்களில் 1, 2, 3, 5 ஆண்டுகளுக்கு இந்த கால வைப்பு கணக்கை திறக்கலாம். 10 வயதிற்கு மேற்பட்ட சிறார்களும் இந்த கணக்கை திறக்கலாம். 5 ஆண்டுகளுக்கு டிடி கணக்கில் வைப்பு தொகைக்கு ஆண்டுக்கு 6.7% வட்டி விகிதம் உண்டு. இப்போது 5 ஆண்டு கால அவகாசம் கொண்ட டிடி மட்டுமே வருமான வரி சட்டப்பிரிவு 80Cயின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. 1.5 லட்சம் ரூபாய் வரை வரி சலுகையையும் நீங்கள் பெறலாம்.